ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். rahu ketu peyarchi பலன்கள் 2025 முதல் 26 டிசம்பர் வரை ஏற்படக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியை பற்றிய பலன்கள். இந்த பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த rahu ketu peyarchi எப்போ நடக்குது, எந்த ராசியிலேருந்து எந்த ராசிக்கு போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ராகுவும் சரி கேதுவும் சரி நவ கிரகங்களில் 7 கிரகங்கள் வந்து முன்னோக்கி போகும், கிளாக் வைஸ் டைரக்ஷனில் போகும். இந்த ராகு கேது மட்டும் ஆன்டி கிளாக் வைஸில் பின்னோக்கி நகருவாங்க. இந்த 2 கிரகங்களும் சாயா கிரகங்கள், அதாவது ஷேடோ பிளானட்ஸ், அதாவது இல்யூஷனரி பிளானட்ஸ். இந்த மாதிரி ஒரு பிளானட்ஸ் கிடையாது. ஆனால் இந்த கிரகங்களுடைய, அதாவது சந்திரனும் சூரியனும் ஒரு குறிப்பிட்ட இடத்துல கிராஸ் பண்ணும்போது வரக்கூடிய ஏற்படக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜினால வரக்கூடிய அந்த இல்யூஷன் தான் வந்து ராகு கேது. அந்த ராகு கேதுக்குன்னு தனி கேரக்டர்ஸ் கிடையாது. ஏன்னா இதை வந்து முதல்ல கிளாரிஃபை பண்ணணும்னு நினைக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராகு கேது வந்து கெடுதல் பண்ணுவாங்க, அதனால தான் எனக்கு என் பையனுக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொல்கிறோம். ராகு கேது வந்து உங்களுக்கு கெடுதலை பண்ணும். ஆனால் எப்படி பண்ணும் அப்படின்னா, அந்த ராகு இருக்கிற வீட்டோட அதிபதியும் கேது இருக்கக்கூடிய வீட்டோட அதிபதியும் நல்ல பலன்களை கொடுத்தா அவர்களுக்கு இந்த 2 கிரகங்களும் சப்போர்ட்டிவ் பிளானட்ஸாக இருப்பாங்க. அதே சமயம் அந்த 2 கிரகங்கள் இருக்கக்கூடிய, அதாவது ராகு கேது இருக்கக்கூடிய இடத்தினுடைய அதிபதி நெகட்டிவ் பலன்களை கொடுத்தா நெகட்டிவ் பலன்களுடைய வீரியத்தை ஜாஸ்தி பண்ணி கொடுக்குமே தவிர மற்றபடி இவர்களுக்குன்னு தனி கேரக்டர்ஸ் தனி பலன்கள் கிடையாது. இப்போ நம்ம சொல்ல போகிறது கூட இந்த ராகு கேது பயிற்சி எப்படி இருக்கும்னா, குருவும் சனியும் எப்படி கொடுக்க போறாங்க அப்படிங்கிறத மட்டும் இல்லாமல், ஏன்னா குருவோட வீட்டிலேருந்து சனியோட வீட்டுக்கு போறாரு ராகு, புதனோட வீட்டிலேருந்து சூரியனுடைய வீட்டுக்கு போறாரு கேது. ஸோ இந்த 2 கிரகங்கள் சூரியன் மற்றும் சனி ஆகிய 2 கிரகங்களுடைய பவரை இந்த ராகு கேதுக்கள் அதிகப்படுத்தி கொடுப்பாங்களே தவிர தனியான பலன்கள் கிடையாது. இப்போ நம்ம சொல்ல போகிறதே அதை பேஸ் பண்ணி தான், சூரியனையும் சனியையும் பேஸ் பண்ணி தான் பலன்கள் இருக்குது. இதில் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த ராகு கேது பயிற்சி எப்போ நடக்கிறது அப்படின்னு கேட்டேன்னா, 2025 மே 19ஆம் தேதி அன்னிலேருந்து 2026 டிசம்பர் 6ஆம் தேதி வரை ராகு கும்பராசிலும் கேது சிம்ம ராசியிலும் சஞ்சரிக்க போகிறாங்க. அதாவது இப்போ மீன ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் 2025வது வருஷம் மே 19ஆம் தேதி அன்னைக்கு மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு பின்னோக்கி நகர்றாரு. அதே மாதிரி கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சியாகி இந்த இடத்துல 18 மாதங்கள் பக்கத்தில் இருக்க போகிறாங்க.
2026 டிசம்பர் 6ஆம் தேதி விடியற்காலை 5:50 வரை ராகுவும் கேதுவும் கும்பம் மற்றும் சிம்ம ராசியில் சஞ்சரிக்க போகிறாங்க. இந்த இடத்துல இருந்து கொண்டு அவர்களுடைய அதிகப்படியான பலன்கள், அதாவது சனி கொடுக்கக்கூடிய நற்பலன்களையும் அதிகப்படுத்துவார் ராகு, கேது சூரியன் கொடுக்கக்கூடிய நற்பலன்களையும் அதிகப்படுத்துவார். ஸோ இந்த இரண்டு கிரகங்களுடைய தனிப்பட்ட பலன்களை காட்டிலும் இந்த இரண்டு கிரகங்கள் இருக்கக்கூடிய ராசி அதிபதி மற்றும் அந்த நட்சத்திரங்கள், இப்போ வந்து ராகு இருக்கிறது வந்து சதயம், பூரட்டாதி, அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரங்களில் டிராவல் பண்ணுவார். ஸோ இந்த பூரட்டாதி, சதயம், அப்புறம் அவிட்டம் இதில் டிராவல் பண்ணும்போது பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு அதிபதியான குருவுடைய தாக்கத்தை அதிகப்படுத்துவார். அதுக்கப்புறமா சதயம் நட்சத்திரத்துக்கு வரும்போது தன்னுடைய சொந்த நட்சத்திர சாரத்திலே ராகு டிராவல் பண்ணுவார். அந்த இடத்துல சனியுடைய பாதிப்பு, சனியுடைய நற்பலன்களை அதிகப்படுத்தி கொடுப்பார். அதே மாதிரி அவிட்டம் நட்சத்திரம் செவ்வாயுடைய நட்சத்திர சாரம். அதே இங்கே சிம்ம ராசியில் பார்த்தீங்கன்னா கேது இருக்க போகிறது வந்து உத்தரம், பூரம் மற்றும் மகம் இந்த மூணு நட்சத்திர சாரங்களில் டிராவல் பண்ண போகிறாரு. இதில் மகத்தில் டிராவல் பண்ணும்போது தன்னுடைய சொந்த நட்சத்திர சாரம் சூரியனுக்கு அதிகப்படியான பலன்களையும் பித்ருகாரகன் அப்படிங்கிறதுனால முன்னோர்கள் வழியில் சில நற்பலன்களையும் ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த 2026 கடைசி காலகட்டத்தில். ஸோ உங்களுக்கு நற்பலன்கள் அமையுமா கெட்ட பலன்கள் அமையுமா அப்படிங்கிறத இந்த சனி, சூரியன், குரு ஆகிய கிரகங்களுடைய தாக்கத்தை அதிகப்படுத்தும் விதமாக தான் இந்த இரண்டு கிரகங்களும் செயல்படுமே தவிர, ஆனாலும் இவங்க இருக்கக்கூடிய சில இடங்கள்ல நல்ல பலன்களை வாரி வழங்குவாங்க. அது என்ன சில இடங்கள் அப்படின்னு கேட்பாரு. உங்கள் ராசிலேருந்து 3, 6, 11 ஆகிய இடங்கள்ல ராகு கேதுக்கள் இருந்தால் அமோகமான பலன்களை தருவார்கள். நெகட்டிவான இடத்துல இருந்தால் கூட, சப்போஸ் அந்த மூணாவது இடத்த அதிபதி உங்களுடைய ராசிநாதனுக்கு எதிரியாக இருந்தாலும் உங்களுக்கு நற்பலன்களை வாரி வழங்குவார். அதே சமயம் அவர் இருக்கக்கூடாத இடங்கள், இந்த இடத்துல இருந்தால் கஷ்டம்தான் கொடுப்பாரு அப்படின்னு சொன்னால் 1, 2, 4, 5, 7, 8, 9, 10 மற்றும் 12 இந்த இடங்கள்ல இருந்தால், அதாவது இந்த 3, 3, 6, 11 தவிர மற்ற எல்லா இடத்துல எந்த ராசியில் இருந்தாலும் கெடுதலை தரக்கூடிய கிரகங்களாக இருந்தாலும் ராகு கேதுக்கள் அந்த குறிப்பிட்ட இடத்த அதிபதி நல்ல பலனை கொடுத்தா அதை என்ஹான்ஸ் பண்ணி கொடுப்பாரே தவிர நெகட்டிவ் பலன்களை குறைச்சி தான் கொடுப்பார். ஸோ உங்கள் ராசிக்கு இந்த பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். வாருங்கள், உங்களுடைய தனிப்பட்ட ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்ந்தாலும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு இந்த ராகு கேது பயிற்சியினுடைய பலன்கள் எப்படி என்ஹான்ஸ் பண்ணுமா இல்லை டெப்ரிஷியேட் பண்ணுமா அப்படிங்கிறத உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து தான் தெரிஞ்சுக்க முடியும். அதனால் ஒரு நல்ல ஜோதிடரை உங்கள் ஜாதகத்தை கொண்டு அலசி ஆராய்ந்து பலன்களை தெரிந்து கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்கிறேன். இனி உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்வோம். கடக ராசி நண்பர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். இந்த கடக ராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டமஸ்தானத்துக்கு ராகு வராரு, இரண்டாம் இடத்திற்கு கேது வராரு. குடும்பத்தில் சில வேண்டத்தகாத நபர்களின் அறிமுகம் மீண்டும் தலைதூக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சார் என்ன சார் சொல்கிறீங்க, இப்போ தான் அஷ்டம சனி முடிஞ்சது, மறுபடியுமா அப்படின்னு. இது அதனுடைய தாக்கம் தொடர்ச்சியாக தான் இருக்குமே தவிர புதுசாக யாரும் வரமாட்டாங்க. உங்கள் வீட்டில் வந்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய வயதானவர்கள் சில தேவையற்ற விமர்சனங்களை முன்வைப்பார்கள். அது உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் மனபேதங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அன்வான்ட் ஆர்குமெண்ட்ஸ் நீங்கள் விட்டு கொடுத்து போயிடுவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கிற சுச்சுவேஷன், நான் எதுவும் பெருசாக பேசலை, நீ என்ன வேணால் பேசிக்கோ, ஆனால் நான் பேச மாட்டேன் அப்படின்ட்டு விட்டு கொடுத்துட்டு போவீங்க. ஆனால் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க உங்களுடைய மனைவியோ கணவரோ அன்வான்டாக ஆர்குமெண்ட்ஸை க்ரியேட் பண்ணி புது புது எதிரிகளை உள்ளே கொண்டு வரத்துக்கு காரணமாக இருப்பாங்க. பட் இருந்தாலும் பாக்கிய சனி உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்தும். அதே சமயம் உங்களுக்கு குரு யோகாதிபதி குரு உங்கள் ராசிக்கு விரயம் மற்றும் உங்கள் ராசிக்குள்ளே டிராவல் பண்ண போகிறாரு. இதனால் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படுகின்ற வாய்ப்பும் தெளிவான சிந்தனையும் ஏற்பட்டு ராகு மற்றும் சனி செய்யக்கூடிய பாதிப்புகளை அதை எதிர்கொள்ளும் ஆற்றலை குரு பகவான் கொடுக்கிறார். ஸோ இந்த குரு ராகு கேது பயிற்சியில் குரு பயிற்சியும் சாதகமாக இருக்குது, சனி பயிற்சியும் சாதகமாக இருக்குது. கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகும். அதாவது நல்ல வளர்ச்சி வரும்போது நடுவில் சில தடை வரும்ல, நல்ல வண்டி ஹை ஸ்பீடில் போயிட்டுருக்கு, நடுவில் ஏதாவது ஒரு சின்ன கல் இருந்தால் கூட தூக்கி போடும். அந்த மாதிரி ஒரு தடைகள் தான் உங்களுக்கு இருக்கே தவிர மற்றபடி கெடுபலன்கள் இல்லாத ஒரு காலகட்டம். பட் இருந்தாலுமே ராகு எட்டாம் இடத்துக்கு வர்றதுனால அவருடைய தாக்கம் இருக்கும். அதாவது யாராவது ஒரு புது மனிதர் வருவார், வந்து தொந்தரவு பண்ணுவார். கடைசியில் எண்ட் ஆஃப் the டே பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனை முடியும் போது உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வந்துடும். அதுக்கப்புறம் அந்த மனிதர் போயிடுவார், வேற ஒருத்தர் வருவார். இந்த மாதிரி அடுத்த 1.5 வருஷத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த ராகு வந்து ஒரு 50% தான் நல்லது பண்ண போகிறார். ஏன்னா 50% நல்லதே வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஆனால் அந்த 50% கெடுதல் கூட உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை கொண்டு வருவதற்கு தான் வாய்ப்பை ஏற்படுத்தும். அவர் வந்து 100% நல்லது பண்ண போகிறாரு. ஆனால் அதில் 50% டைரெக்டாக நல்லது, 50% இன்டைரக்டாக கெடுதல் பண்ணி கொடுப்பார். அதனால் நீங்கள் கவலைப்பட வந்தீங்க. யாராவது ஒரு புதிய நபர் உங்கள் வீட்டுக்குள்ளே வராரு, உங்கள் கணவனோ மனைவியோ இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்கன்னா அவர்களிடம் சற்று ஒதுங்கி இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதே சமயம் உங்களுக்கு சம்மந்தம் இல்லாத விஷயத்தில், சம்மந்தம் இல்லாத இடத்துலலாம் நீங்கள் போயிட்டு தலையிடாதீங்க. இது உங்களுக்கு அவமானத்தை ஏற்படுத்தும். கேது உங்களுக்கு ஆன்மீக நாட்டத்தை அதிகப்படுத்துவார். கேதுவுடைய செயல்பாடு எப்படின்னா உங்களுக்கு சில விஷயங்களை வார்த்தையால் சொல்லி அதை கெடுதல் பண்ணி அது உங்களுக்கு அறிவுரையை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். ராகு உங்களை உங்களாலேயே கெடுக்க வைப்பார்.
கேது உங்களை அடுத்தவங்களால் கெடுக்க வைப்பார். ஸோ குடும்பத்தில் மூன்றாம் நபர் தலையீடு இருக்குது. ராகு உள்ளே கொண்டு வருவார், கேது அதை கெடுத்து அதை திருப்பி வெளியில் தள்ளுறதுக்கு உண்டான காரணியாக இருப்பார். ஸோ இந்த rahu ketu peyarchi உங்களுக்கு ராகு 50%-ம் கேது 70%-ம் நற்பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்கள் குடும்பத்தில் மூன்றாம் நபர் தலையீடு வந்ததுன்னா இது எங்கள் குடும்ப விஷயம் நாங்கள் பேசிக்கிறோன்ட்டு அவர் அங்கேயே கட் பண்ணுங்கள். தெய்வதாட்சணையும் பார்க்காதீங்க. அப்படி தெய்வதாட்சணியம் பார்த்து ஐயோ இவர் ஏதாவது தப்பாக எடுத்து போகிற ஒரு பெரியவர் வந்திருக்கார் அப்படின்னு சொன்னால் உங்கள் குடும்பத்தில் தேவையில்லாமல் கும்மி அடிச்சுட்டு போயிடுவாங்க. சனி பாதிப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். பட் இருந்தாலும் நற்பலன்கள் அதிகரிக்கிறதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு செய்வது சிறப்பு. ஏன் லக்ஷ்மி நரசிம்மர்னா தாயாரோடு சேர்ந்த நரசிம்மரை வழிபடுவதன் மூலமாக தாயார் சாந்தப்படுத்தி உங்களுக்கு நல்லது மட்டுமே செய்ய வைப்பார். அதனால் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அன்றும் செய்து வருவதன் மூலமாக உங்களுக்கு ராகு கேதுக்களினால் ஏற்படுகின்ற தடுமாற்றங்கள், தடங்கல்கள், தடைகள் மற்றும் குறுக்கீடுகள் இல்லாமல் வருமானத்தை அதிகப்படுத்துவதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார்கள் அந்த திவ்ய தம்பதிகள். ராகு கேதுக்களினால் ஏற்படுகின்ற பலாபலன்கள் உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பலன்கள் அதிகப்படியான நற்பலன்களை வாரி வழங்கிடவும் சங்கடமான பலன்களில் அதனுடைய தாக்கம் குறைவாக இருப்பதற்கும் சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்வது மட்டுமல்லாமல் உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டையும் சேர்த்து செய்வது நன்மையை ஏற்படுத்தும். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு இந்த ராகு கேது பயிற்சி எப்படி இருக்குது, குரு பயிற்சி எப்படி இருக்குது, அடுத்த 2 வருஷம் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்ட்டு விருப்பப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள நமது வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு டைரக்ட் கன்சல்டேஷனுக்கோ இல்லை வாட்ஸ்அப் மூலமாகவோ தொடர்பு கொண்டு கன்சல்டேஷன் பெறலாம். அதற்கு தனி சார்ஜஸ் உண்டு. இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் கஷ்டங்கள் நிவர்த்தியாகி நன்மைகள் அதிகரிக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.